ஒரு காட்டில் இருந்த மரத்தில் நிறையா பேர்ட்ஸ் வாழ்ந்து வருதுங்க. இந்த பேர்ட்ஸ் என்ன பண்ணுதுன்னா, அந்த மரத்தில் இருக்குள்ள ஃப்ரூட்ஸு அதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக இருக்குங்க. ஆனால் அந்த மரத்துக்கு என்னமோ அந்த பேர்ட்ஸ் இந்த மரத்தில் இருக்கிறது பிடிக்கவே இல்லைங்க. நம்மள இந்த ம டிஸ்டர்ப் பண்ணுது இந்த பேர்ட்ஸ் எல்லாம், அதனால் இங்கேருந்து எப்படியாச்சும் விரட்டி விட்டுறணும் அப்படின்னு டிசைட் பண்ணுங்க. டிசைட் பண்ணிவிட்டு, நீங்கள் எல்லாம் அந்த மரத்தை விட்டு போயிருங்க, இங்கே இருக்காதீங்க, நீங்கள் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுதுங்க. அதுக்கு பக்கத்தில் இருந்த மரத்தை பார்த்துட்டு என்ன சொல்லுதுன்னா, ஏய் அந்த பேர்ட்ஸ் எல்லாம் விரட்டாத, பாவம் அதுங்க எங்கே போய் தங்குங்க, அதனால அதுங்களை விரட்டாத, எல்லாத்தையும் நம்ம அனுசரித்து இருப்போம், யாரையும் பகைச்சிக்கிறாத, எல்லாருமே நமக்கு உதவிகரமாக இருப்பாங்க ஏதாச்சும் ஒரு சமயத்தில் அப்படின்னு சொல்லுதுங்க. ஆனால் இந்த மரம் கேட்கவே இல்லைங்க. எல்லா பேர்ட்ஸையும் அங்கேருந்து துரத்தி விட்டுருதுங்க. உடனே எல்லா பேர்ட்ஸும் அந்த மரத்துலேருந்து வேறொரு மரத்துக்கு போயிருதுங்க. அதுக்கப்புறம் சில அனிமல்ஸும் அந்த மரத்தில் தங்கலாம், அந்த மரத்தோட நிழலில் தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்கங்க. அப்படி வரும்போது இந்த மரம் என்ன பண்ணுதுன்னா, என்னோட நிழலில் நீங்கள் தங்கக்கூடாது, என்னை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுவீங்க, இங்கேருந்து கிளம்பிருங்க அப்படின்னு அந்த அனிமல்ஸையும் அங்கேருந்து துரத்தி விட்டுருதுங்க. ஒரு நாள் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு பேர் கோடாலியோட அந்த மரத்தை நோக்கி நடந்து வராங்க. அப்படி நடந்து வர்றதை பார்த்தா இந்த மரம், இவங்களை புதுசாக இருக்கே, இவங்களை நான் பார்த்ததே இல்லையே, இவங்க யார், இந்த மரத்தை பார்த்து வந்துக்கிட்டே இருக்காங்க, அதுவும் என்னை பார்த்து வந்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு கேட்குதுங்க பக்கத்து மரத்துக்கிட்ட. உடனே இந்த மரம் சொல்லுது, இதற்கு முன்னாடியே அனிமல்ஸ் பேர்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க, அதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு இந்த கோடாலி வச்சுருக்கவங்க நம்ம பக்கத்துலேயே வர மாட்டாங்க, நிறைய தடவை காட்டுக்குள்ளே வந்திருக்காங்க, ஆனால் நம்ம பக்கத்தில் வர மாட்டாங்க. இப்போ தான் அனிமல்ஸ் பேர்ட்ஸ் எதுவுமே உன் மரத்தில் இல்லைல்ல, அதனால் போன வெட்டி சாய்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லுதுங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே கோடாலியை வச்சு ரெண்டு பேரும் அந்த மரத்தை வெட்டி சாய்ச்சிறாங்க. இந்நேரம் பேர்ட்ஸும் அனிமலும் அந்த மரத்துக்கிட்ட குடியிருந்தா இப்படி நடந்திருக்குமாங்க. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, யாரையுமே பகைச்சிக்கிற கூடாதுங்க. நம்மக்கிட்ட தான் அவங்க இருக்கிறாங்க, ஸோ நம்ம விரட்டி விட்டால் அவங்களுக்கு வழி இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவங்களால நமக்கு ஏதாச்சும் உதவியாக இருக்குங்க. அதனால எல்லாரு கூடயும் அனுசரணையாக இருக்கணும், அனுசரித்து போகணும், எல்லாரோடையும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்றத இந்த ஸ்டோரி மூலமாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.